நம்ம தோட்டத்தில் ஜாப்பனீஸ் பீட்டில் பூச்சி வருதுன்னு சொல்லி செடியெல்லாம் வெட்டி விட்டுருந்தோம் இல்லைங்களா? மறுபடியும் நல்லா தளைஞ்சிக்கிச்சிங்க. இருந்துமே அங்கங்கே இங்கே பாருங்கள், இலையெல்லாம் எப்படி கடிச்சு வச்சிருக்குதுன்ட்டு. ஆனால் இனிமேல் வந்து பூச்சி வராதுங்க. ஜூலை மிட்டு வந்துருச்சு. இனி வந்து பூச்சி தொந்தரவே இருக்காதுங்க. இனிமேல் செடி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தளைஞ்சு வர ஆரம்பிச்சிடும் பழையபடி. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, நம்ம ரோஸ் செடியெல்லாம் வெட்டி விட்ருவோம் மனசே இல்லாமல் தான். ஆனால் ஃப்ரண்ட் யார்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏதோ சைடுலேருந்து போன மாதிரி இருக்குங்களா. நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டாக இதோ இந்த ஜே சாஸ்தா டேசி தாங்க வைப்பேன். இந்த சாஸ்தா டேசி பூ வந்து பார்த்திங்கன்னா ஜாப்பனீஸ் பீட்டிலுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதனால் வந்து இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா பெரினியல் பிளான்ட்டுங்க. ஒரு வருஷம் வச்சிட்டோம்னாவே வருஷம் வருஷம் நல்லா தழைஞ்சு வந்துடும். இதுக்குன்னு கேருன்னு ஒன்றுமே தேவையில்லைங்க. தண்ணி விட்டாலும் விடலைனாலும் அது பக்கத்தில் தழைஞ்சிருங்க. பூவும் பார்த்திங்கன்னா ஜூனு அப்புறம் ஜூலை இந்த ரெண்டு மாதம் தாங்க பூ வந்து பூக்கும். கரெக்டாக இந்த செடி வெட்டி விடுறதுக்கும் இது ஃப்ரண்ட்டில் வந்து இந்த பூ பூக்கிறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃப்ரண்ட் யார்டே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ தோட்டத்தில் வந்து ஒன்று பூச்சை கண்ட்ரோல் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா இந்த செடி ட்ரை பண்ணி பாருங்கள்.